Indian part two எப்படி இருக்குன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு பார்ட்டு மாதிரி இல்லை, ரெண்டாவது பார்ட்டு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, தேர்டு பார்ட்டு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் முடியுது. ஏன்னா இந்தியன் ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருக்கிற உயிரோட்டமான விஷயங்கள் இந்த படத்தில் ரொம்ப மிஸ் ஆகுது. அதில் மியூசிக் ஏஆர் ரஹ்மான் அளவுக்கு அனிருத் பண்ணல, அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காரு. லாஸ்ட்டு த்ரீ மினிட்ஸில் எல்லாரையும் மிரள விட்டுருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஏதோ படம் வந்து எடுக்கணும்னு எடுத்த மாதிரி இருக்குது. கதை இல்லை, பிரம்மாண்டம் இருக்குது. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அந்த லாஸ்ட்டு த்ரீ மினிட்ஸ் தான் நம்ம மனசில் நிற்குதே தவிர இந்தியன் ஃபஸ்ட்டு பார்ட்டோட ஞாபகம் வர மாதிரி தெரியல. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்ச கமல்ஹாசன் அவர்கள் ஆடியோ லான்ச்லேயே சொல்லிட்டாரு, பார்ட்டு த்ரீ பிடிச்சதுனால தான் நான் பார்ட் டூக்கு ஒத்துக்கிட்டேன், பார்ட்டு த்ரீ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை சங்கர் சார் என்ன பண்ணியிருக்கலாம்னா, பார்ட்டு த்ரீல பிளான் பண்ண மொத்த சீன்லேயும் பார்ட் டூலேயே வச்சு பக்காவாக இந்த படத்தை முடிச்சிருக்கலாம். ஆனால் அதை அவர் பண்ணலை. கதையை வளர்த்து இழுத்து நம்மளை ஒரு மூணு மணி நேரம் உட்கார வச்சு கஷ்டப்படுத்தி அமைச்சிருக்காரு. மற்றபடி படத்தை குறை சொல்கிற மாதிரி நம்மளுக்கு மனசு வரல. ஏன்னா இந்த படம் பிரம்மாண்டமாக இருக்குது, டெக்னாலஜி வைஸ் நல்லா ஹை பிச்சில் இருக்குது, எல்லா கேரக்டரும் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அது என்னென்னா பார்ட் ஒன்னில் இருந்த அந்த உயிரோட்டமான விஷயங்கள், மியூசிக்காக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், அந்த க திரைக்கதை நகர விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் எல்லாமே மிஸ் ஆகுது. ஓவராலாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்தியன் பார்ட் டூ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.